இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது வந்து முத்து மீனாவிடம் குடிக்க வந்த பர்மிஷன் கேட்க மீனா வந்து கொடுக்க மறுக்கிறார். ஆனாலும் முத்து வந்து ஃப்ரெண்டுக்காக வந்து குடிக்கிறார். மறுபக்கம் ரோகிணியிடம் மனோஜ் வலிக்குதா என்று கேட்க இல்லை சில்லுன்னு தான் இருக்குது அப்படின்னு சொல்ல கோவப்படுகிறார். இப்போ நான் வந்து என்ன தப்பாக கேட்டுட்டேன் என்று யோசிக்க பாத்ரூமுக்கு செல்கிறார் ரோகிணி. ஒரு போன் வர அதனை வந்து மனோஜ் எடுத்து பேசுகிறார். என்ன வாடகை வரல, முதல்ல ஐந்தாம் தேதி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேள்விக்கு மேல் வந்து கேள்வி கேட்க நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்க மனோஜ் அதற்கு வீட்டு ஓனர் என்று சொல்கிறார். உடனே மனோஜ் ரோகிணி வந்தவுடன் பெருங்களத்தூர்ல யாருக்கு வீட்டுக்கு வந்து நீ வாடகை கொடுக்குற அப்படின்னு சொல்லி கேட்க ரோகிணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டுக்கு தான் அப்படின்னு சொல்ல அதற்கு மனோஜ் எங்கிட்ட இதுக்கு எல்லாத்தையுமே நீ மறைக்கிற, சிட்டிக்கிட்ட வந்து கடன் வாங்கின விஷயத்த வந்து மறைச்ச, இப்போ வந்து இந்த விஷயத்த மறைக்கிற அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு விட்டு பாய் தலையணியெல்லாம் எடுத்துட்டு மேலே வந்து சென்று விடுகிறார். மறுபக்கம் முத்து குடிச்சிட்டு வாயில வந்து கொய்யா இலையம் என்று கொண்டு வர மீனா வந்து என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு சந்தேகமாக இருக்க ஊதுங்க அப்படின்னு சொல்ல முத்து வந்து ஊதியவுடன் மீனாவால் வந்து நாற்றம் தாங்க முடியாமல் தள்ளி போகிறார். உங்களுக்கு நல்ல சேர்க்கை இருந்தால் தானே உங்களுக்கு நல்லா புத்தி வரும், குடிகாரனுங்க கூட வந்து சேர்ந்தால் அப்படித்தான் என்று திட்டுகிறார். முத்து கோவப்பட்டு ஏன் ஃப்ரெண்ட்ஸை பற்றி வந்து தப்பாக பேசாத என்று சொல்லிவிட்டு பாய் தலை எண்ணெயை எடுத்துட்டு கொண்டு மேலே செல்கிறார். ஸ்ருதி வந்து கோபமாக உள்ள உட்கார்ந்து கொண்டிருக்க ரவி வருகிறார். என் போன் எடுக்காத அளவிற்கு வந்து உனக்கு முக்கியமான வேலையா அப்படின்னு சொல்லி ரவியிடம் வந்து கேட்கிறார். நான் ஒரு மீட்டிங்கில் இருந்தேன் என்று சொல்கிறார். முடிய ஒரு கால் பண்ண இயலாதா உனக்கு என்று சண்டை போடுகிறார். பேச முடியாத சிச்சுவேஷன் தான் இருந்த எடுக்க மறந்துட்டேன் அப்படின்னு சொல்ல மீண்டும் வந்து ஸ்ருதி மற்றும் ரவி இடையே வந்து வாக்குவாதம் ஏற்பட்டு ரவி பாயை எடுத்துக்கொண்டு மேலே வந்து செல்கிறார். நிம்மதியாக தூங்கலாம்னு வந்த நிம்மதியே இல்லாதான் வந்த என்று சொல்கிறார். மூவரும் தங்களது மனைவியிடம் ஏன் சண்டை போட்டோம் அப்படின்னு சொல்றார்கள். அப்போது முத்து பேச்சுலர் லைஃப் தான் நல்லம் அப்படின்னு சொல்ல அதனை கேட்ட மனோஜ் அப்பா வந்து நான் விவாகரத்து பண்ணிடட்டா, பேச்சுலராக இருக்கலாம் அப்படின்னு சொல்ல முத்து ரவி அதிர்ச்சியாக வந்து பார்க்கிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.